Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு நெருக்கடி நிலை காலத்தில் உள்ளதாக பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவங்களுக்கு ஒன்றும் வேலையே இல்லைம்மா, அதே வேலை தான் அவங்களுக்கு. பிஜேபி பார்ட்டி அவங்க நல்லா அருமையாக இருக்குது தமிழ்நாடு, அது பற்றி குறையே கிடையாது. முதலமைச்சர் நல்லா தான் நடத்துகிறாரு. இவங்க ஏன் குறை சொல்லிட்டே இருப்பாங்க, வேறு வேலை இல்லை. பிஜேபிக்காரங்க வேலை இல்லை, ஏடிஎம்காரங்க வேலை இல்லை. ஆட்சி அருமையாக போயிட்டு இருக்குது, எந்த குறையும் இல்லை, மக்களும் செழிப்பாக இருக்காங்க. இல்லை அது பற்றி பிரச்சனையே இல்லை. அந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாத வேலை சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்ன நெருக்கடி இருக்கு நீங்கள் சொல்லுங்களேன், என்ன நெருக்கடி இருக்குது? எல்லாம் சுதந்திரமாக போகிறாங்க வராங்கல்ல, என்ன நெருக்கடி இருக்கா? நெருக்கடி இருக்கா? ஒரு நெருக்கடி இல்லை. நான் கூட சுதந்திரமாக வரேன் போயிட்டு தான் இருக்கேன். தமிழ்நாடு ஒரு நெருக்கடி இல்லை. அவங்க வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. பிஜேபி தான் நெருக்கடி கொடுக்குது தமிழ்நாட்டுக்கு, பண்டு கொடுக்குறது இல்லை. இல்லை எந்த திட்டங்களும் செயல்படுத்த விடுறதில்லை. முதலமைச்சர் நல்லா செய்கிறாரு, அவருக்கு வாழ்த்து சொல்லணும். நீங்களாம் சேர்ந்து மீடியாலாம் சேர்ந்து வாழ்த்து சொல்லணும் அவருக்கு.
நெருக்கடிலாம் கிடையாது, போய் சொல்கிறான். நீ எப்படி நெருக்கடி என்ன இருக்குது என்ன இருக்குது? இதெல்லாம் மக்கள்லாம் ஃப்ரீயாக இருக்காங்க. நெருக்கடினா என்ன? மக்கள் பயந்தாங்க இருப்பாங்க. இதெல்லாம் ஃப்ரீயாக இருக்காங்க, எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் போய் அவங்க ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் சொல்கிறாங்க அவங்க.
இல்லையே. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒன்றிய அரசு நிதி கொடுக்கலனாலும் ஸ்டாலின் நல்லா பண்ணுறாரு, நல்லா ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு, நல்லா விடியல் பயணம் பண்ணுறாரு, கல்வி உதவித்தொகை கூட எல்லாமே பண்ணுறாரு. நல்லா இருக்குது தமிழ்நாடு ஆட்சி, நல்லா இருக்குது, நெருக்கடியெலாம் கிடையாது.
எமர்ஜென்சி கொண்டு வர்ற சூழ்நிலையில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணம் அவங்க தான். வானதி சீனிவாசன் எந்த கட்சியில் இருக்காங்களோ அவங்க தான் காரணம். அடிக்கடி வந்துட்டு இந்த முருகனுக்கு மாநாடு போடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் பேசி எழுப்பிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க கட்சிக்காக வேண்டி அவங்க சொல்கிறாங்க, எங்கள் கட்சி தான் காரணம், தமிழ்நாட்டில் வந்துட்டு எமர்ஜென்சி இருந்தால் தான் எங்கள் கட்சியை அடக்க முடியும், இல்லை அப்படின்னு சொன்னால் எங்களுடைய ஆதிக்கம் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாம் ஒழுக்கமாக தான் இருக்குது. ஓரளவுக்கு அவங்கனால முடிஞ்ச அளவு அவங்க பார்த்துட்டு வர்றாங்க. செயலிழந்து போனதுன்னு சொல்ல முடியாது.
யார் சொன்னது? முதல்ல அவங்க சட்டம் முதல்ல சரி பண்ண சொல்லுங்க. அவங்க இடத்துல நம்ம சட்டம் ஒழுங்காக தான் இருக்குது, ஒழுங்காக பண்ணின்னு தான் இருக்காரு. என்ன சட்டம் சரியில்லைன்னு சொல்ல சொல்லுங்க. வாயில் வந்து சொல்லக்கூடாதுல்ல, என்ன சட்டம் சரியில்லை அது கரெக்டாக சொல்லணும். எவ்வளோ சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கொலை நடக்குது கொலை நடக்குதான் சொல்லுவாங்க. எல்லா மாநிலத்திலும் நடக்குது, நடக்காத மாநிலமே கிடையாது. இல்லை, எல்லா மாநிலத்திலுமே பிரச்சனை இருந்து தான் இருக்குது. உண்மை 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 101% உண்மை தான். இது தமிழ்நாடு பிரச்சனையே பாஜக பிஜேபி தான், வேறு யாரும் இல்லை. இப்போ ஒரு மாநாடு போட்டாங்க, என்ன மாநாடு?
முருகன்
என்ன செய்தாங்க? என்ன செய்தாங்க? அரசியல் தான் பேசிட்டு வந்தாங்க, நெருக்கடி தான் தராங்க. எல்லாம் போய் சேர்ந்து எல்லாம் கும்மி அடிச்சாங்களே, என்ன பண்ணாங்க? அதான் ஒரு பீடும் போகாது. இவங்க எல்லாம் வாயிலே சொல்லிகிட்டே இருப்பாங்க, வடை சுட்டு இருப்பாங்க, ஒன்றும் நடக்காது. அடுத்த வாட்டி 2026 முதலமைச்சர் இவர் தான், ஸ்டாலின் தான் வருவார்.
அந்த அளவுக்கு ஒன்றும் மோசமாக இல்லைம்மா, எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு ஒன்றும் மோசமாக இல்லை. எது ஒன்றுமே நல்லது கெட்டதெல்லாம் வந்து காலாகாலமாக நடந்துகிட்டு இருக்கு. அதனால் வந்து கெட்டது தான் நடக்குது இந்த ஆட்சியில், நல்லது தான் நடக்குது இந்த ஆட்சியிலலாம் பிரித்து பார்க்கவே முடியாது. எல்லா ஆட்சியிலையும் எல்லாமே இருக்குது, நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, எல்லாமே. நெருக்கடி என்ன காரணம்? நீங்கள் காரணம் சொல்லுங்கள், அதுக்கு நெருக்கடி இருக்கா இல்லையான்னு நான் சொல்கிறேன். அவங்க மட்டுமா சொல்கிறாங்க? எதிர்கட்சிக்காரன்னு அதான் சொல்லலாம். இது வந்து வழக்கமாக உள்ளது. இது வந்து இன்னைக்கு இவர், நாளைக்கு அவர், இதெல்லாம் இயற்கையாக இருக்கணும். இதெல்லாம் வந்து பெருசு பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நெருக்கடி நிலைமை கிடையவே கிடையாது. அதுதான் உண்மை.
அவங்க பிஜேபியில் இருக்காங்க. பிஜேபிக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவங்க எப்படியா போய் சொல்லி வேறு பார்க்குறாங்க. அதான் வேறு ஒன்று. அதான் நம்மளோட
எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நல்லா இருக்குது. ஸ்டாலின் ஆட்சி அருமையாக இருக்குது. அதெல்லாம் அவங்க வேணும்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க வேணும்னு பிஜேபிக்காரங்க அதை கதை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். அருமையாக நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ 4 வருஷம் ஆச்சு, அருமையாக ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அது தப்புன்னு நான் சொல்கிறேன். அவங்க பண்ணுறது தப்பு. எமர்ஜென்சிலாம் ஒன்றும் இல்லையா? அப்படி ஒன்று எமர்ஜென்சி என்ன இருக்குது? எமர்ஜென்சி என்ன சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா என்ன? எமர்ஜென்சிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நல்லாதாம்மா இருக்குது. தமிழ்நாடு ஆட்சி நல்லா தான் போயிட்டுருக்கு. 4 வருஷம் ஆச்சு. அந்த அடுத்தரையும் அவர் தான் ஆட்சிக்கு வருவார்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேணும்னு பொருளை கிளப்பி அவங்க ஆட்சி ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான். வேணும்னு அவங்கள இதை பண்ணி அடுத்த ஆட்சி அவங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க தான் வருவாங்க, அவங்க தான் வருவாங்க.
எதை வச்சு அவங்க தான் வருவாங்க நீங்க சொல்றீங்க?
வருவாங்கன்னா அவர் நல்லா பண்ணுறாரு, நல்லா ஓட்டு போடுவாங்க மக்கள். இப்போ கல்வி உதவித்தொகை நிறையா கொடுக்குறாரு, காலேஜ் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாரு, விடியல் பயணத்துக்கு பஸ்ஸு ஃப்ரீயாக விட்ருக்காரு, மகளிருக்கு மாதம் 1000 ரூபா வருது, எல்லாம் பண்ணுறாரு. அதனால் இப்போ காலை உணவு போடுறாரு குழந்தைங்களுக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. அதனால் திரும்ப அவர் தான் வருவார்.
இல்லையா, அப்படிலாம் இல்லை. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் வந்துட்டு இந்த மாநாடு நடத்துறதுக்கெல்லாம் எப்படி அனுமதி கொடுத்துருப்பாங்க? கூட்டம் கூடுறதுக்கே விட்டுருக்க மாட்டாங்கல்ல. அப்படிலாம் கிடையாது. மக்களுக்குள்ள ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறது தான். இந்த ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி அதன் மூலிமா வந்துட்டு அவங்க லாபம் தேடுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. என்னென்னமோ வழியில் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அது தமிழ்நாட்டில் அவங்க பருப்பு வேகாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியறதில்ல பாவம்.
ஆமாம், எல்லாம் செய்கிறாரா? என்ன செய்யல? சில குறைபாடு இருக்கும். ஆட்சி என்றால் குறைபாடு இருக்கும். மோடி கரெக்டாக பண்ணிடுறாரா? குறைபாடு இருக்குதான் செய்யும். 90 விழுக்காடு நல்லா செய்கிறாங்க, 10 விழுக்காடு சரியில்லை. அது என்ன செய்ய முடியும்? எல்லாம் சரி பண்ணி தான் போகணும். மக்கள் வந்து எல்லாம் செழிப்பாக இருக்காங்க. ஒன்றும் காசுலாம் பணம் இல்லை. தமிழ்நாடு பொறுத்த வரையும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நம்பர் 1 தமிழ்நாடு. எல்லா வளர்ச்சியும் எல்லாத்துலேயுமே, பொருளாதார வளர்ச்சியும் சரி, தொழில் வளர்ச்சியும் சரி, எல்லாம் முன்னிலையில் தான் இருக்குது. அதான் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. பிஜேபி வானதி சீனு ஏதாவது சொல்லுவார், அண்ணாமலை ஏதாவது சொல்லுவார். இன்னொருத்தனா புதுசாக ஒருத்தர் வந்துருக்காரு இப்போ, அண்ணாமலையா? நைனா நாகேந்திரன் அவர் ஏதாவது சொல்லுவார். அதாவது அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து நேர்மையாக எடுங்க, நேர்மையாக போடுங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
எதுவுமே செய்யாமல் எப்படி பஸ்ஸெல்லாம் ஃப்ரீயாக ஏறி போகிறாங்க?
பஸ்ஸில் ஃப்ரீயாக போகிறாங்க. காலேஜ் பிள்ளைங்களுக்கு எப்படி மாதம் 1000 ரூபா வருது? எப்படி வரும்? வேணும்னு குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நல்லா தான் இருக்குது, அருமையாக இருக்குது தமிழ்நாடு. அடுத்த பீரியடு அவர் தான் வருவார். எமர்ஜென்சிலாம் ஒன்றும் இல்லையா? அப்படி ஒன்று எமர்ஜென்சி என்ன இருக்குது? எமர்ஜென்சி என்ன? சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா என்ன? எமர்ஜென்சிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நல்லாதாம்மா இருக்குது. தமிழ்நாடு ஆட்சி நல்லா தான் போயிட்டுருக்கு. 4 வருஷம் ஆச்சு. அந்த அடுத்தரையும் அவர் தான் ஆட்சிக்கு வருவார்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேணும்னு பொருளை கிளப்பி அவங்க ஆட்சி ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான். வேணும்னு அவங்கள இதை பண்ணி அடுத்த ஆட்சி அவங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க தான் வருவாங்க, அவங்க தான் வருவாங்க.
எதை வச்சு அவங்க தான் வருவாங்க நீங்க
வருவாங்கன்னா அவர் நல்லா பண்ணுறாரு, நல்லா ஓட்டு போடுவாங்க மக்கள். இப்போ கல்வி உதவித்தொகை நிறையா கொடுக்குறாரு, காலேஜ் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாரு, விடியல் பயணத்துக்கு பஸ்ஸு ஃப்ரீயாக விட்ருக்காரு, மகளிருக்கு மாதம் 1000 ரூபா வருது, எல்லாம் பண்ணுறாரு. அதனால் இப்போ காலை உணவு போடுறாரு குழந்தைங்களுக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. அதனால் திரும்ப அவர் தான் வருவார்.
அந்த அளவுக்கு ஒன்றும் மோசமாக இல்லைம்மா, எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு ஒன்றும் மோசமாக இல்லை. எது ஒன்றுமே நல்லது கெட்டதெல்லாம் வந்து காலாகாலமாக நடந்துகிட்டு இருக்கு. அதனால் வந்து கெட்டது தான் நடக்குது இந்த ஆட்சியில், நல்லது தான் நடக்குது இந்த ஆட்சியிலலாம் பிரித்து பார்க்கவே முடியாது. எல்லா ஆட்சியிலையும் எல்லாமே இருக்குது, நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, எல்லாமே. நெருக்கடி என்ன காரணம்? நீங்கள் காரணம் சொல்லுங்க, அதுக்கு நெருக்கடி இருக்கா இல்லையான்னு நான் சொல்கிறேன். அவங்க மட்டுமா சொல்கிறாங்க? எதிர்கட்சிக்காரன்னு அதான் சொல்லலாம். இது வந்து வழக்கமாக உள்ளது. இது வந்து இன்னைக்கு இவர், நாளைக்கு அவர், இதெல்லாம் இயற்கையாக இருக்கும். இதெல்லாம் வந்து பெருசு பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நெருக்கடி நிலைமை கிடையவே கிடையாது. அதுதான் உண்மை.